Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல முத்து மேல நிறையா பழிய தூக்கி மனோஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. செய்யற தப்பு எல்லாமே மனோஜ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா பழிய தூக்கி மட்டும் முத்து மேல போடுறது நல்லாவே தெரியுது. ஸோ முத்து நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு விழ அடம்பிடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா? இதனால விஜயா கூட சூடு வச்சுட்டாங்க. உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நம்ம முத்து சொல்லிடுறாப்புல. உடனே பாட்டி விஜயாவை கூப்பிட்டு திட்ட, நீ பாட்டிக்கிட்டே போய் வத்தி வைக்கிறியா அப்படின்னு மறுபடியும் முத்துவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோஜ் யாரோட வீடியோ கேமையே திருடிக்கிட்டு வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த பையன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு முத்துவை கூப்பிட்டு முத்து கையில் அந்த வீடியோ கேமை கொடுத்துட்டு போய் ஒளிஞ்சிக்கிறாப்புல. கடைசியாக அந்த திருட்டு பழியும் முத்து மேலே விழுவுது. அதே மாதிரி வந்து ஸ்கூல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வேணும்னே வந்து முத்துக்கிட்ட வம்பிழுக்கிறது ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதனால ம முத்துவுக்கு கோவம் வந்து மனோஜ் அடிக்க அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்கெல்லாம் முத்துவை திட்டி முத்துவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வேற அவங்ககிட்டயே வம்பிழுத்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ வந்து முத்து வந்து சப்போர்ட் பண்ணி மனோஜை வந்து ரெண்டு சாத்து சாத்திடுறாப்புல. இதனால மாடியிலேருந்து முத்து மேலே கல்லை தூக்கி போடுறதுக்கு பிளான் பண்ணுறாப்புல. அதே மாதிரி தூக்கி போடுறாப்புல. ஆனால் அது முத்து மேலே விழுவாமல் வேற ஒரு ஸ்டாப் மேலே விழுந்துடுது. கடைசியில் முத்து மேலே போய் எட்டி பார்க்கும் பொழுது முத்து தான் கல்லை போட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ கேஸ் ஃபைல் ஆகுது. இதனால தான் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போனாங்களாட்டுக்கு. இப்போ முத்து தான் போட்டாங்க அப்படின்னு இந்த மனோஜ் வேணும்னே முத்து மேலே பழியை தூக்கி போட்டுட்டாப்புல இல்லையா? இதுக்கப்புறம் என்ன, விஜயாவை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அண்ணா மேலே வேறையா அந்த டைமில் இல்லையாட்டுக்கு எங்கேயோ வெளியில் போயிட்டாப்லையாட்டுக்கு. இப்போ விஜயா வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க, முத்துங்கிற முத்துங்கிறதுனால இவனை இழுத்துக்கிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.